Hello friends, welcome to Tamil Crunch. இன்றைக்கி நம்ம சேனலில் நியூஸ் பேப்பர்லேருந்து carry bag எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். யூஸ்வலாக இப்போ நம்மளுக்கு கேரி கவர்ஸ், பாலி பேக்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறதில்ல. ஸோ அதனால் நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வெளியில் எடுத்துகிட்டு கேரி பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம இந்த மாதிரி நியூஸ் பேப்பர்ஸ் நம்மளே வீட்டில் இருக்கிற நியூஸ் பேப்பர்ஸ் வச்சு பேக் பண்ணிக்கிட்டோன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கேரி பண்ணுறதுக்கும் சரி, இல்லை ஒரு ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போகிறோம் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் சரி, இல்லாட்டினா ஒரு ஷாப் வச்சுருக்கோம் அதில் வந்து திங்ஸ் வந்து நம்மளுக்கு வச்சு கொடுக்குறதுக்கும் சரி, இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் பேக்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்பவே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இந்த cheap and best newspaper bags எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஷீட் ஆஃப் நியூஸ் பேப்பர் எடுத்திருக்கேன், ஒரு whole sheet of newspaper. அதில் இந்த மாதிரி ஓப்பன் ஆகிற சைடில் வந்துட்டு நம்ம லைட்டாக மடிச்சுக்கலாம். ஒரு ரெண்டு இன்ச் இல்லை ஒன்றரை இன்ச் அளவுக்கு நம்ம இந்த மாதிரி லைட்டாக மடிச்சுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போ ஃபெவிகால் போட்டு ஒட்ட போகிறோம். நீங்கள் ஃபெவிகால் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நார்மலாக இருக்கிற கம்மா இல்லாட்டி எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஒட்டுறதுக்கான பசை உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ஒட்டிக்கோங்க. அந்த ஓப்பனாக இருக்கிற சைடை நல்லா ஒட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த சைடில் இருந்து இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. முக்கால்வாசி மடிச்சுட்டு ஒரு ஒரு இன்ச் வந்து விட்டுருங்க. அதை வந்து இந்த மாதிரி ஃபெவிகால் போட்டு லைட்டாக இந்த பேப்பரோட அப்படியே மடித்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மடிச்சுட்டு தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது நார்மலாக பேப்பர் அப்படின்றதுனால ஈஸியாக ஒட்டும். அதை நம்ம ஃபெவிகால் நம்மளுக்கு யூஸ்வலாக ஈஸியாக ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற விஷயம். பாருங்கள், இந்த மாதிரி சைடில் வந்து ஒட்டிருச்சு. ஸோ மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி ஓப்பனாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஒட்டின பக்கத்துலேயே வந்து நார்மலாக சும்மா ரெண்டு பக்கமும் நம்ம இந்த மாதிரி மடித்து விட போகிறோம். ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு ஒரு இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி மடிச்சுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விடுறதுல தான் நம்மளுக்கு அந்த பேக் வந்து நல்லா பர்ஃபெக்டாக நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப ஈஸியாக இந்த பேக் பண்ணிடலாம். உங்களுக்கு காமிக்கணுமே அப்படின்றதுக்காக நான் டீட்டெயிலாக காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஓப்பன் இருக்கு இல்லையா, மடிச்சிருக்க பக்கத்தை விட்டுட்டு ஆப்போசிட்டில் இருக்கிற பக்கத்தை வந்து நம்ம இந்த மாதிரி உள் பக்கம் நல்லா உங்களுக்கு நல்லா கவனித்து பாருங்கள் புரியும். இந்த மாதிரி நம்ம பண்ணோன்னா கீழே இந்த மாதிரி ஒரு கார்னரில் இப்படி மடித்து விட்டால் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி லைட்டாக மடித்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நான் காமிக்கிற மாதிரி அதை ஃபெவிகால் போட்டு ஒட்டிக்கோங்க. நான் அதில் காமிக்கிற மாதிரி கவனமாக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் அதை அப்படியே வந்து இதை நீளத்துக்கு அப்படியே மடித்து விட்டுருங்க சைட்ஸ் ரெண்டையும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சைட்ஸ் ரெண்டையும் இப்படி மடித்து விட்டாச்சு. இந்த மடித்து விடுறது எதுக்குன்னா நம்மளுக்கு அந்த paper bag ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப நீட்டாக கிடைக்கும். ஸோ இப்போ பின் பக்கம் முன் பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இப்போது இது எல்லாமே ஒட்டினதுக்கப்புறம் மடித்ததுக்கப்புறம் இப்போ எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வரும். அதை வந்து நம்ம அப்படியே ரிவர்ஸில் உள் பக்கமாக அப்படியே மடித்து விடணும். அப்படின்னா உங்களுக்கு பேக் வந்து நீங்கள் கடையில் ஒரு paper bag வந்து எப்படி வாங்குறீங்களோ அதே மாதிரி நம்மளுக்கு நீட்டாக கிடைக்கும். ஸோ வெளிப்பக்கம் மடிச்சிருக்கிறத அப்படியே வந்து உள் பக்கமாக மடித்து விட்டுறணும், அவ்வளோதான்.
நல்லா கவனித்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நம்ம வெளிப்பக்கமாக சும்மா மடித்தோம் இல்லையா, அதை அப்படியே உள்பக்கமாக விட்டுடலாம். ஸோ இப்போ நம்மளுக்கு பேக் வந்து ஓரளவுக்கு நல்லாவே ரெடி ஆயிருச்சு. கீழே மேலே சைடில் பாருங்கள், சூப்பரான பேக் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இது இப்படியே கூட நம்ம யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து அதுக்கு ஒரு ஹேண்டில் வச்சு காமிக்க போகிறேன். ஸோ இந்த பேப்பர் வந்து கீழே பேக் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா நான் ஒரு சின்ன கார்ட்போர்ட் அட்டை எடுத்து அதில் வந்து ஒரு சின்ன பீஸ் ஆஃப் பேப்பர் எடுத்து அது தெரியாத மாதிரி ஒட்டிக்கிறேன். இந்த மாதிரி சைட்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக அந்த கார்ட்போர்டை கவர் பண்ணுற அளவுக்கு ஒரு பீஸ் ஆஃப் பேப்பர் நான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் இந்த மாதிரி ஃபெவிகால் போட்டுட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம். இது வந்து நான் இந்த பேப்பர் பேக்குக்கு கீழே கொடுக்க போகிறேன். நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த பேப்பர் பேக்கு. இது நீங்கள் கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் நான் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறேன். சின்ன சின்ன திங்ஸ் கேரி பண்ணுறதா இருந்தால் இந்த ப இது இல்லை, இது வந்து நம்ம இந்த மாதிரி கொடுத்துட்டோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஏதாவது வச்சு கேரி பண்ணும்போது நல்லா ஸ்டர்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும் உள்ளே. ஸோ இந்த அடி பாகத்தில் இந்த இதை வந்து அப்படியே நம்ம வந்து உள்ளே கொடுக்க போகிறோம். லைட்டாக ஃபெவிகால் போட்டுகிட்டே நீங்கள் ஒட்டினா போதும், நல்லாவே நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பேக் வந்து நல்லா ஸ்டர்டியாக இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக இருக்கும் உங்கள் paper bag வந்து. இது நீங்கள் எந்த ஒரு நீங்கள் ஒரு ஷாப் வச்சுருக்கீங்கன்னா கூட இதை வந்து நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன திங்ஸ் கேரி பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நான் வந்து ஹேண்டில் வைக்க போகிறேன். அதுக்காக அதில் ரெண்டு சின்ன ஹோல்ஸ் போட்டுக்க போகிறேன். நான் இன்றைக்கி சிசர் வச்சு ரெண்டு பேப்பரையும் சேர்த்து ஒரே இடத்துல ஹோல் வர மாதிரி லைட்டாக போட்டுக்கிறேன். இல்லைனா உங்கள்கிட்ட பஞ்சிங் மிஷின் இருந்துச்சுன்னா கரெக்டாக அந்த இடத்துல வந்து ரெண்டையும் சேர்த்து வச்சு பேப்பரோட ஃப்ரண்ட் அண்ட் பேக், அதாவது பேக்கோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டையும் சேர்த்து வச்சு இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க. இது வந்து சாட்டின் ரிப்பன் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாட்டின் ரிப்பன் இல்லை ரோப் ஏதாவது உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அது கூட யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி சாட்டின் ரிப்பன் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எது ஈஸியாக கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து ஓரளவுக்கு அளந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டும் சேமாக இருக்கணும், ஏன்னா பேப்பரோட ஹேண்டில் ரெண்டும் சேமாக இருக்கணும் இல்லையா, அதனால ரெண்டும் சேமான அளவில் இருக்கணும். ஸோ இதை அதை வந்து அந்த ஹோல் உள்ளே விட்டு இந்த பக்கம் ஒரு சின்ன நாட் போட்டுக்க போகிறேன். ஸோ that அந்த பேப்பரை வந்து பேக்கை நம்ம கேரி பண்ணும்போது அந்த ஹேண்டில் வந்து அந்த பக்கம் வெளியில் வராது. ஒரு சின்ன நாட் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கமும் நாட் போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம இதை வந்து ரெண்டு ரிப்பன் ரெண்டு சைடில் உள்ள ஹேண்டிலுக்குமே இந்த ரிப்பனை அளந்து கட் பண்ணியிருக்கிறதுனால நம்மளுக்கு சைஸ் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் நீங்கள் வந்துட்டு நாட் போட்டுக்கோங்க. ரெண்டு சைட்லேயுமே உள் பக்கமாக நாட் போடணும். வெளிப்பக்கமாக நாட் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெளியிலேருந்து பார்க்கும்போது நல்லா இருக்காது. உள் பக்கமாக நாட் இருக்கிற மாதிரி இருந்தால் பார்க்குறதுக்கு லுக் நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த பேக் பண்ணுறதுக்கு. ரொம்ப சுலபமாக நீங்கள் ஒன்று பண்ணிங்கன்னா போதும், அடுத்தடுத்த பேக்ஸ் வந்து நம்ம ஈஸியாக வந்து பண்ணலாம். அதே மாதிரி நம்மளுக்கு செலவும் ரொம்ப கம்மி. இந்த மாதிரி பேப்பர் பேக்ஸ் வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப cheap and best ஐடியா நான் சொல்லுவேன். ஸோ இப்போ நம்மளோட paper bag வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் இன்னும் டெக்கரேட் பண்ணணும், ஏதாவது கிஃப்ட் ஐட்டம்ஸ் ஷேர் பண்ணுற மாதிரி அந்த மாதிரினா நீங்கள் இன்னும் கூட ஏதாவது முன்னாடி சின்ன சின்ன இதை வச்சு டெக்கரேட் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு போ வச்சு அதில் வந்து டெக்கரேட் பண்ண போகிறேன்.
உங்ககிட்ட இல்லைன்னா ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா, இல்லாட்டி நீங்கள் கலர் பேப்பரில் கூட இதே மாதிரி நீங்கள் ஏ ஃபோர் பேப்பர்ஸ் இல்லாட்டி கலர் பேப்பர்ஸ் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா அதில் கூட இந்த மாதிரி பேக்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நான் இன்றைக்கி இது வச்சுருக்கேன். இந்த இதை அட்டாச் பண்ணுறதுக்கு மட்டும் நீங்கள் ஃபெவிகால் வச்சிங்கன்னா கொஞ்சம் லேட்டாகும் ஸ்டிக் ஆகிறதுக்கு. அதுக்கு வந்து நீங்கள் ஃபெவி ஸ்டி ஃபெவி ஸ்டிக் அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா ஸ்டிக் ஆகும். ஃபெவி பாண்ட் அந்த மாதிரி ஏதாச்சும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சூப்பர்வான அட்ராக்டிவான paper bags, cheap and best paper bags வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதில் நம்ம என்ன வேணாலும் நமக்கான திங்ஸ் வச்சு கேரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.